மனித நேயமற்ற காலம். ஒரு உடலுக்கு மரியாதை கொடுத்த திருவண்ணாமலை. திருவண்ணாமலை பக்தி, பரமாத்மா, பரிவும் நிறைந்த பூமி. ஆனால் அந்த புனித நிலத்திலேயே சில நாட்களுக்கு முன் நடந்த ஒரு சம்பவம் மனிதனின் மனதை கலங்கச் செய்தது. வேட்டவலத்தில் ஆந்திராவைச் சேர்ந்த 40 வயதுடைய ஆதரவற்ற ஒருவரின் உயிர் பறந்தது. அவருக்கான உறவுகள் உண்டா இல்லையா தெரியவில்லை. இருந்தாலும் யாரும் அவர் உடலை உரிமை கோரவில்லை. அவருக்கு ஒரு மரியாதையுள்ள இறுதிச் சடங்கே கிடைக்காதா என்று சிந்தித்தால் நாம் எப்படி பிறந்தோம் என்ற கேள்விதான் விழிக்கிறது. இந்த சமூகத்தில் ஒரு காலத்தில் பெற்ற தாயை, தந்தையை, குடும்பத்தை தாங்கியவர்கள் எப்படி இன்று வயதான பிறகு ஒரு சுமையாக கருதி வீட்டை விட்டு வெளியே அனுப்புகிறார்கள்? அம்மா வயசாயிடுச்சு, பாத்துக்க முடியல, ஓரமா வச்சிடலாம். அப்பா ஹாஸ்பிட்டல்ல தான் பத்திரமா இருப்பாங்க, வீட்டுக்கு வேணாம. இந்த வார்த்தைகள் சாதாரணம் போல தோன்றினாலும் ஒரு தாயின் இதயத்தை நொறுக்கும், ஒரு தந்தையின் கண்ணீரை சொட்டச் செய்யும். அந்த ஆதரவற்றவருக்கு இறுதிச் சடங்கு கூட கிடைக்காமல் இருக்கும் சூழ்நிலையில் ஒரு மனிதரான பாட் மணிமாறன், இவர் எதுவும் எதிர்பார்க்காத ஒரு சமூக சேவகர். அவர் காவல்துறையின் அனுமதி பெற்று திருவண்ணாமலை கிரிவல பாதையில் உள்ள எமலிங்கம் மயானத்தில் இறைவனின் சாட்சியாக அந்த உடலை மரியாதையுடன் சாமியுடன் சேர்த்தார். அதுவே உண்மையான மனித நேயம். பிறவிப் பிணைச்சல்களில் நம் வாழ்க்கை அலைமோதிக்கொண்டே இருக்கிறது. ஆனால் இறுதி வேளையில் ஒருவர் உடல் தகனம் கூட பெறாமல் போவதே நம் சமுதாயத்தின் துரதிருஷ்டம். இந்தச் சம்பவம் ஒரு எச்சரிக்கை. நாம் பெற்றோருக்காக சிந்திக்க வேண்டிய நேரம் இது. இன்றைய இளைஞர்கள், உங்கள் பணிகள் முக்கியம்தான். ஆனாலும் ஒரு நாள் நீங்கள் மட்டும்தான் இல்லை, உங்கள் பெற்றோர்களும் வாழ்ந்தார்கள், உங்களை வளர்த்தார்கள். அவர்களை விட்டு விலகாதீர்கள். அந்த ஒரே ஒட்டுமொத்தமான உறவு பெற்றோர்கள். அதை இழந்த பிறகு அழுகையோ வருத்தமோ பயனில்லை. மனிதநேயம் இறைவனின் மற்றொரு ரூபம். அதை மறந்துவிட்டால் நாம் மனிதர்கள் அல்ல, வெறும் உருவங்கள்தான். ஆன்மீக செய்திக்கு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த கருத்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நாங்கள் நம்புகிறோம். நன்றி.